அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கன்னி ராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் உயர்ந்த பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் உயர்வு இருக்கும், சில இடங்களில் சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில சிக்கல்கள் வரலாம். ஆனால் காத்திருந்த பதவி மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபமும் பண வரவும் சிறப்பாக இருக்குது. கடுமையான அலைச்சலுக்கு பின்னர் நல்ல வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோக ரீதியாக பார்த்தோம்னா ஆதரவான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் இருந்த சுமக்க நிலை உங்களுக்கு படிப்படியாக விழும். இந்த காலத்தில் வியாபாரம் சார்ந்த வெளியூர் பயணங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவியை அனுசரித்து போவதால் குதூகூலம் நிகழும். பிள்ளைகளின் மேல் படிப்புக்காக உங்களுடைய வருமானத்தை பெருக்க வேண்டும். கலைத்துறையில் உயர்வான பலன்களை நீங்கள் அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் நன்றாக சிந்தித்து புதிய முயற்சிகளை நீங்கள் செய்ய வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சனி 6ல் இருப்பதால் மறைமுகமான எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெறுவீங்க. உறவினர்களுடைய விஷயத்தில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாத பெண்களிடம் இடைவெளி தேவை. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் தேவைக்காக முயற்சிகள் செய்ய வேண்டும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவை நீங்கள் நாடலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல், கல்வி, தொழில், சமையலறை பொருட்கள், புத்தகங்கள், ஆன்மீக பொருட்கள் வியாபாரம் திட்டமிட்ட லாபம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு மனதில் இடம் பிடிக்கக்கூடியதாகும். ரியல் எஸ்டேட், அடுக்குமாடி குடியிருப்பு, ஷேர் மார்க்கெட், அரசு பங்குகளில் ஆதாயம் உண்டு. மாணவர்கள் தொழில்நுட்ப பயிற்சிகளில் அரசு போட்டித் தேர்வுகளை எழுதி ஆலோசனை பெறுவாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே பைரவருக்கு அபிஷேகம் செய்வது நன்மையே தரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றியே தரும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். திடீர் செலவு உண்டாகலாம். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கக்கூடியதாகும். கடன் வியாபாரங்களில் நீங்கள் கடன் கவனமாக இருக்க வேண்டியது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயந்து வேலை செய்ய வேண்டியிருக்கும். உழைப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கலைத்துறையில் நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் நீங்கும்படியான ஒரு சூழல் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு மனம் மகிழும்படியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். வெளியூர் செல்ல நேரிடலாம். பெண்களுக்கு எதிர்பார்த்த ஒரு செலவு உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் நடக்கக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகும். உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் விலகி கிடைக்கக்கூடியதாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபாடு இருப்பவர்கள் அதிக உழைப்பின் மூலம் லாபம் கிடைக்க பெறுவாங்க. பொருளாதார தொடர்பாக எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையுமே கூடுதலான உழைப்பின் மூலம் செய்து முடிக்க வேண்டியிருக்கும். மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் சிறப்பான பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம். பல வழியில் தனவரவு ஏற்படும். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் யாவுமே வெற்றிகரமாக முடியும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளுடைய ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி கிடைக்கும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய அலுவலகத்தில் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படும். பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சிலருக்கு புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்வுகள் ஆகியவற்றால் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாகும். இதன் காரணமாக சுப செலவுகள் கூடி அலைச்சல்களும் ஏற்படும். வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் உங்களுடைய வீட்டில் அமைதி நிலவும். சிலர் பல வகையில் பிறரால் குற்றம் சாட்டப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் சுறுசுறுப்பான நிலையும் மனோபயமும் நிலவும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிகாரிகளுடைய நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. மகான்களுடைய ஆசையும் புதிய தொடர்புகளும் உங்களுக்கு நன்மைகளும் கிடைக்கும். ஞானத்தன்மை அதிகரிக்கலாம். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்வீங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுடைய மனதில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது.
எதிர்ப்புகள் நீங்கும். நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மாணவர்கள் கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் இருக்காது என்றாலுமே வைத்திய செலவு, வீண் விரய செலவு தவிர்க்க முடியாததாக இருக்குது. கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. உறவு பலப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாரத்தின் முற்பகுதியில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்களுடைய பேச்சினால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். செலவுகள் அதிகரித்தாலுமே கூட அதற்கேற்ற பணவரவு இருப்பதால் நீங்கள் சமாளித்து விடுவீங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். அலுவலகத்தில் நல்ல ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் இருந்து அழைப்பு வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. புதிதாக வியாபாரம் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை தொடங்கலாம். அனுகூலமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகள் கூடுவதால் சற்று சிரமப்பட்டு சமாளிக்க வேண்டியிருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் சலுகைகள் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த காலகட்டம் நன்மை தீமை கலந்த ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுக்கு உயர்ந்த பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தை பார்ப்போருக்கு ஆதரவான ஒரு சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த உங்களுக்கு ஒரு நிலை மாறி படிப்படியாக விலகக்கூடியதாகவும் வியாபாரம் சார்ந்த வெளியூர் பயணங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து போவதால் குதூகூலம் நிகழலாம். பிள்ளைகளுடைய மேல் படிப்புக்கு உங்களுடைய வருமானத்தை பெருக்க வேண்டும். கலைத்துறையில் உயர்வான பலன்களை நீங்கள் அடைவீங்க. நன்றாக சிந்தித்து புதிய முதலீடுகளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பெரியோர்களுடைய ஆதரவை நாடலாம். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.